அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இப்போ ஒரு இயற்கை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே இந்த ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும், குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அந்த ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற தாவரம் நாய்க்கடுகு. இதற்கு வந்து நாய் வேலை, ஆசிய சிலந்திப்பூ, காட்டுக்கடுகு அப்படின்னு நிறைய பேர் உண்டு. இதோட தாவரவியல் பேர்னு பார்த்தா கிளியோம் விஸ்கோசா. இது வந்து கிளியோமேசிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இது நம் நாட்டில் சாலையோரங்கள், தரிசு நிலங்கள், வெற்றிடங்கள் போன்றவற்றில் அதிகமாக வளர்ந்து காணப்படக்கூடிய ஒரு களை செடி. இது மழைக்காலங்கள் எல்லாம் அதிகமாக காணப்படும். இது நம் நாட்டில் மட்டுமல்லாமல் சீனா, ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் போன்ற பல நாடுகளிலும் உள்ளது. இந்த செடியானது ஒரு மீட்டர் வரை வளரும். இதன் பூக்கள் சிறிதாகவும் மஞ்சள் நிறத்திலும் இருக்கும். இதன் பூ, வேர், இலை, விதைகள் அனைத்துமே வந்து மருத்துவ குணம் உடையது. இந்த செடி சித்தா, ஆயுர்வேதா, யுனானி போன்ற மருத்துவத்தில் பல நோய்கள் நீக்க பயன்படுத்துகின்றார்கள். இந்த செடியின் விதைகளான நாய்க்கடுகு அதீத சக்தி கொண்டது. இந்த நாய்க்கடுகு செடியை சாம்பிராணியுடன் சேர்த்து புகை போட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட சக்திகளும் போய்விடும். கெட்ட சக்திகளை போக்கக்கூடிய அபூர்வ சக்தி கொண்டது. இந்த செடியிலே பீனால்ஸ், ஹைட்ரோகார்பன்ஸ், பாலிபீனால் போன்ற பல நன்மைகள் செய்யக்கூடிய வேதிப்பொருட்கள் உள்ளது. அது மட்டுமல்லாமல் antimicrobial activity, anti helminthic activity, anti diarrhoeal, anti emetic, anti tumour, hepatoprotective போன்ற ப்ராப்பர்ட்டிஸ் இதுக்கு உண்டு. இது கல்லீரல் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களையும் போக்கும் தன்மை கொண்டது. கல்லீரல் வீக்கம், கல்லீரல் சரிவர இயங்காமை, இப்படி அனைத்து விதமான கல்லீரல் நோய்களையும் போக்கக்கூடியது. வயிற்றில் இருக்கக்கூடிய நாடாப்புழு, கொக்கிப்புழு போன்ற புழுக்களை வெளியேற்றும் சக்தி கொண்டது. நரம்பு தளர்ச்சியை போக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்யும், வாந்தி, வயிற்றுப்போக்கு ஆகியவற்றை குணப்படுத்தும், தேவையற்ற செல்களை உடலில் வளரவிடாமல் தடுக்கும், நல்ல தூக்கத்தை வரவழைக்கும். இது உடலுக்கு உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது. காது வலிக்கு இதனுடைய இலைச்சாறு நல்ல மருந்து. காது வலிக்கு இதனுடைய இலைச்சாறு ஒரு பத்து மில்லி அளவுக்கு எடுத்து அதோட தேங்காய் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ சேர்த்து காய்ச்சி வடிகட்டி ஆற வைத்து அதை வந்து காதில் வந்து ரெண்டு சொட்டு விட்டோம்னா காது வலி, காதில் சீழ் வடிதல், காது அடைப்பு, சைனஸ் பிரச்சனைகளால் உண்டாகும் காது வலி எல்லாமே சரியாகும். இதனை வந்து இதனை வந்து மூணுலேருந்து அஞ்சு நாள் செய்தால் போதும். இதனுடைய இலையை பறித்து கீரை போல உணவில் பயன்படுத்தலாம். கிராமப்புறங்களிலே பிற கீரைகளுடன் சேர்த்து கலவைக்கீரை என்ற பெயரிலே இந்த கீரையை கடைந்தும் பொரியல், கூட்டு, துவையல் ஆகியவை தயாரித்தும் சாப்பிட்டு வருகிறார்கள். இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த நாய்க்கடுகு உதவுகிறது. நன்றி.